தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. இந்த ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களுக்கு heart attack வருது அப்படின்ற செய்தியை சமீப காலமாக கேட்டுட்டு இருந்தோம். அதுவும் புத்தக பைய சுமந்து ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்த குழந்தை திடீர்னு உயிரிழக்கிற மாதிரி செய்திகளையும் பார்த்துட்டு இருந்தோம். இப்போது ரொம்ப இளம் வயசுங்க, அவங்களுக்கு சடனாக heart attack வருது, இறந்தே போகிறாங்க. ஆனால் உடம்புல வேற எந்த பிரச்சனையும் இல்லை அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி. இது போல ஒரு விஷயம் Kerala நடந்திருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Kerala வோட கண்ணூர் பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்த ஒரு தம்பதி ரஃபிக் அண்ட் ஷமினா. இந்த தம்பதிக்கு ஒரு மகளும் இருக்காங்க. அவங்க பேர் ஃபாத்திமா ரெனா. பத்தொன்பது வயசு தாங்க இந்த பொண்ணுக்கு. இந்த பொண்ணுக்கு ஒரு சிஸ்டரும் இருக்காங்க. ஓகேவா? இந்த பொண்ணு இந்த ஆன்லைன் சர்வீஸ் சென்டர் ஒன்றுத்துக்கு வந்திருக்காங்க. ஒரு சர்வீஸ் அவைல் பண்ணுறதுக்காக அந்த சென்டருக்கு வந்திருக்காங்க. வந்தவங்க ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் இந்த ரெண்டு பேரும் அமர்ந்திருக்காங்க பெண்கள். அவங்களுக்கு பக்கத்தில் ஒரு சேர் இருக்குது, அதில் போயிட்டு இவங்க அமர்றாங்க. அவங்களால பெருசாக நிற்க முடியல, அமர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பக்கத்தில் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லவே தண்ணி பாட்டில் இருக்குல்ல, அதை எடுத்து பக்கத்தில் இருக்க இவங்களுக்கு கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. இவங்க அந்த பாட்டிலை வாங்குறதுக்கு கூட பயப்படுறாங்க, ஒரு மாதிரி ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு மாதிரி உடம்பு இறுக்கமாக இருக்கும் போது ஏதாவது ஒரு பொருளை யாருனா கொடுத்தா கூட அதை வாங்குறது கூட நமக்கு பெரிய வேலையாக தெரியும் பார்த்தீங்களா? அது போல் அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த கால் மேலே கால் போட்டு உட்காருவோல, இவங்க அதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு கால் எடுத்து இன்னொரு கால் மேலே போடலான்னு அட்டம் பண்ணும்போது கூட சரியாக அதை பண்ண முடியல. அந்த அளவுக்கு ஒரு மாதிரி ரொம்ப டயர்ட்னஸை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடம்பு உச்சக்கட்ட சோர்வடைகிற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு, அந்த பொண்ணு அங்கே அப்படியே கொலாப்ஸ் ஆயிட்டாங்க. தலை தொங்குது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் சேர்ல அப்படியே சரிய ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்தில் ரெண்டு பேர் அமர்ந்திருந்தாங்கன்னு சொன்னல, அவங்க பதறி அடிச்சுக்கிட்டு உள்ளே இருந்த மற்றவங்கள உதவி கூப்பிட்டு வண்டியை வர வச்சு ஹாஸ்பிட்டல் இந்த பொண்ணு எப்படியாச்சும் அழைச்சிட்டு போயிடணும், ட்ரீட்மெண்ட்டுக்கு உட்படுத்தணும்னு அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க மக்களே. ஆனால் என்ன பண்ணுறது, சிகிச்சை பலனளிக்கல. அந்த பொண்ணு இறந்தே போயிட்டாங்க. பத்தொன்பது வயசு பொண்ணுங்க, heart attack வந்து அந்த பொண்ணு இறந்தே போயிட்டாங்க. அந்த பொண்ணோட சிஸ்டர் அண்ட் அம்மாலாம் கதறின கதறல் இருக்கே, அவ்வளோ கதறி ஒவ்வொருத்தரும் அழுதுகிட்டு இருந்தாங்க. ஏன்னா எவ்வளோ கனவு இருக்கும் அந்த பொண்ணு சார்ந்து, பத்தொன்பது வயசு பொண்ணு சார்ந்து எல்லா கனவும் சிதைஞ்சிருச்சு. இந்த ரெனாவை அடக்கம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, இந்த பனூரில் இருக்க ஜூமா மஸ்ஜித் செமிட்ரியில அடக்கம் பண்ணுற வேலையெல்லாம் நடத்தி முடிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த பொண்ணோட இறுதி நொடிகள் இருக்குல்ல, அந்த பொண்ணு சுவாசிச்ச கடைசி பிரெத்து, அந்த காட்சிகள் பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த மாரடைப்பு அப்புறம் இந்த மாரடைப்பு ஏற்படாமல் நம்ம தடுக்கிறது எப்படி, ஒருவேளை அது போல அறிகுறிகள் தென்படுதுன்னா இமிடியேட்டாக நம்ம என்ன ரியாக்ட் பண்ணணும், அப்புறம் இருதயத்தோட இந்த ஆரோக்கியம், இது எல்லாம் சேர்த்து டாக்டர் சொல்கிற முக்கியமான சில விஷயங்களை அவேர்னஸ் சார்ந்து இப்போ தெளிவாக கேட்டு தெரிஞ்சுங்க மக்களே.
இப்போ மாரடைப்பு வந்துருச்சு, அது எப்படி ஃபஸ்ட் எய்டாக அவரை காப்பாற்றணும் அப்படின்னு பார்க்கும்போது இமீடியட்டாக அந்த ஒரு டேப்லெட் இருக்குது. நம்ம எல்லாருமே அதை கையில் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டா நல்லது தான். நமக்கோ இல்லை வீட்டில் உள்ளவங்களுக்கோ யாருக்கோ பக்கத்தில் உள்ளவங்களுக்கோ உதவி பண்ணலாம். அது நான் டேப்லெட் நேம் சொல்கிறேன், எக்கோஸ்பிரின் அப்படிங்கிற ஒரு டேப்லெட், அது முந்நூறு எம்ஜி. குளோபிடோக்ரல்னு ஒன்று, அது முந்நூறு எம்ஜி. அட்ரவாஸ்டாட்டின் அது எண்பது எம்பி எம்ஜி. ஸோ இந்த மூணு டேப்லெட்டையும் இமீடியட்டாக மார்லை நெஞ்சு எரிச்சல் வருது, சிவியர் வலி, ஸ்வெட்டிங் இந்த மாதிரி இருந்தாலே அது கண்டிப்பாக heart attack தான். ஸோ திருப்பி சொல்கிறேன், மாரடைப்பு வருது அறிகுறி பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்வெட்டிங், சிவியர் செஸ்ட் பெயின், இங்கே கை வலி இங்கேயும் இருக்கலாம் இங்கேயும் இருக்கலாம், அது இந்த தாடியிலையும் இருக்கலாம். இது தவிர ஸ்வெட்டிங்கோட வருது அப்படின்னா அது மாரடைப்பு தான். இந்த டைமில் அந்த டேப்லெட்டை போட்டுட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு இமீடியட்டாக போயிட்டீங்கன்னா போகிறதுக்குள்ளே அந்த பிளாக் வந்து கரையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம அங்கே போயிட்டு அவங்க heart attack இன்ஜெக்ஷன் கொடுக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் இமீடியட்டாக பண்ணிட்டீங்கன்னா ஸோ மேஜர் அட்டாக்லேருந்து நம்ம தப்பிக்கலாம். இதயத்துக்குள்ளார என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வேல்வ்ஸ் இருக்கும். இந்த ஒயிட் கலரில் உள்ள இதுதான் வேல்வுன்னு சொல்கிறோம். ஒவ்வொரு வேல்வு ரெண்டு chamber, left ventricle right ventricle, மேலே உள்ளது atrium. So right atrium left ஏட்ரியம்னு சொல்லுவோம். இது ரெண்டு சேம்பருக்கும் நடுவில் ஒரு வேல்வு இருக்கிறது. இந்த பக்கம் ட்ரைகஸ்பிட், அந்த பக்கம் மைட்ரல் பேர். இந்த ஹோல் இதயம் பம்ப் பண்ணும்போது ஒரு இதய இங்கே ஒரு வேல்வு இருக்குது, அது வழியாக போகிறது தான் அயோட்டிக் வேல்வுன்னு பேர். ஸோ இத்தனை வேல்வு நம்ம இதயத்துக்குள்ளார இருக்குது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இந்த ஜிம் பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தீங்களா, அது என்ன ஆன்சர்னால் இந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கிள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாமே போயிட்டு திக்கன் ஆகுது. லெஃப்ட் வென்ட்ரிக்கிள் வந்து திக்கன் ஹைப்போட்ரோஃபின்னு சொல்கிறோம், அரித்மியான்னு சொல்லுவோம், லெஃப்ட் டப்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது இல்லாமல் அரித்மியான்னு வரும். அப்போ தான் வந்து சடன் கார்டியக் அரெஸ்ட்டு டெத் ஆகிறதெல்லாமே காரணமாக இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட இதயம் எப்படி வேலை செய்யுதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். மெயின் காரணம்னு பார்த்தீங்கன்னா பை பர்த் ஹார்ட்டில் ஏதாவது ஸ்ட்ரக்சரலி ஏதாவது அப்நார்மாலிட்டி இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஏற்கனவே ஸ்க்ரீன் பண்ணாமல் திடீர்னு வந்து நம்ம ஜிம் பண்ணும்போது ஹார்ட்டு அதோட தன்மையை இழந்து heart attack வரத்துக்கு ஒரு வாய்ப்பு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஹார்ட்டில் அடப்பு வந்து மாரடைப்புன்னு சொல்கிறோம் பாருங்கள், இந்த இரத்த குழாயில் உள்ள தமனியில் வந்து நமக்கு பிளாக் வந்து heart attack வர்றது வந்து அதுதான் மெயின் காரணமாக இன்றைக்கி எல்லோரும் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி அதிக லெவலில் டெத் ஆகிறதுக்கு காரணம் மெயினாக வந்து heart attack வந்து இந்த இரத்த குழாய் அடப்பு. மூணாவதுன்னு பார்த்தீங்கன்னா ஜிம்மில் வந்து சில பேர் பாடியை ஏற்றணுங்கிறதுக்காக சில ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பாக் பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்டீராய்டுன்னு ஒன்று, அப்புறம் எரித்ரோபாய்ட்டின்னு ஒன்று, சில நேச்சுரல் டயட்ஸ், இந்த இந்த ஒரு ப்ரோ இந்த டயட்ஸ் மாதிரி சொல்கிறது, அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்டுக்கு கெடுதல். இப்போ ஸ்டீராய்டு நிறையா யூஸ் பண்ணும்போது நம்ம ஹார்ட்டோட ரிதம், அது ஹார்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கிள்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதோட திக்னஸ் அதிகமாக ஆகும்போது இங்கே ப்ரெஷர் கூடி இந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கிள் ப்ரெஷர் கூடுறதுனால லெஃப்ட் ஏட்ரியம் ப்ரெஷரும் கூடி நமக்கு ஹார்ட் ரிதம் லெஃப்ட் அப்புன்னு சொல்கிறோம் பாருங்கள், அது மாதிரி ஒரு அரித்மியாங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு போகும்போது திடீர்னு படபடப்பு வந்து heart attack sorry cardiac arrest ஆகிடும். ஸோ இது வந்து சடன் கார்டியாக் டெத்துக்கு ஒரு காரணம். ஸோ இதனால் இந்த ஸ்டீராய்டெல்லாம் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணாமல் நேச்சுரலாக எக்ஸசைஸ் பண்ணி கொண்டு போகிறது தான் ஆல்வேஸ் நல்லது. இது தவிர எரித்ரோபாய்ட்டின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது எதுக்குன்னா ரொம்ப நேரம் அவங்க எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் நல்லா எக்ஸசைஸ் பண்ணணுங்கிறதுக்கு அந்த எரித்ரோபாய்ட்டின் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் நிறைய ஆக்சிஜன் உடம்புல சேர்த்து அப்போ அதிகமாக ஆக்சிஜன் உடம்புல சர்க்குலேஷன் ஆர்பிசிஸ் கூடும்போது நமக்கு திருப்பியும் ஹார்ட்டில் ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சேர்க்கக்கூடாது, நம்ம தேவையில்லாமல் சேர்த்து நம்ம மாட்டிக்கிறோம். ஸோ இது ஒரு காரணங்கள். இது தவிர ஆல்கஹால் அதிகமாக யூஸ் பண்ணும்போதும் ஹார்ட்டுக்கு கெடுதல் ஆகுது. திருப்பியும் அதுவும் ஒரு காரணம் நமக்கு சடன் கார்டியாக் டெத்துக்கு. ஸோ இது ப பிரித்து பார்க்கும்போது ஒன்று existing heart problem, that is பிறவியிலே heart problem இருக்குது, அவங்க அது வரைக்குமே ஹார்ட்டை பார்க்காம திடீர்னு வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது ஹார்ட் அது துடிப்பு அதிகமாகி சடன் கார்டியாக் டெத் வரத்துக்கு ஒரு காரணம். ரெண்டாவது சொன்ன heart attack, இந்த தமனியில் சர்க்குலேஷனில் அடப்பு இருந்து heart attack வரவங்க அண்டர்லைங்காக ஒரு கொஞ்சோண்டு அடப்பு உள்ளவங்க ஒரு eighty percent ninety percent block இருக்குது, இங்கே வந்து பண்ணும்போது சடனாக அது ஒரு heart attack வரத்துக்கு ஒரு வாய்ப்பு. மூணாவதாக சொன்னேன் ட்ரக்ஸு, அவங்க பாடி பில்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ட்ரக்ஸ் பார்த்தீங்கன்னா அது ஹார்ட்டுக்கு கெடுதல். இது தவிர ஸ்போர்ட்ஸில் விளையாடும் போது நிறைய பேர் டெத் ஆகிடுறாங்க, அதனால் ஸ்போர்ட்ஸ் விளாடணுமா விளையாடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி அரைஸ் ஆகுது. ஸோ இது கண்டிப்பாக எல்லாரும் விளாடணும், விளாண்டா தான் ஹார்ட்டுக்கு நல்லது அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். எதனால் வருது? இப்போ பால் வந்து திடீர்னு ஹார்ட்டை போயிட்டு ஒரு வேகமாக அடிக்குது, இல்லை ஒரு இன்ஜுரி, அவங்க விளையாடும் போது ஒரு பெரிய இன்ஜுரி ஹார்ட்டுக்கு அப்படி வந்து அடிப்படும் போது சடனாக ஹார்ட் வந்து அதோட ரிதம் மாறி சடன் கார்டியக் அரெஸ்ட் ஆகிறதுக்கு அந்த விளையாடுறவங்களுக்கு வரதுக்கு காரணம் இது ஒரு காரணமாக இருக்கும். ஸோ இது மாதிரி படிப்படியாக நம்ம பார்க்குறோம். ஸோ என்னென்ன காரணம் அப்படின்ட்டு இதெல்லாமே நம்ம முன்னெச்சரிக்கையாக வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதுதான் நம்ம இன்றைக்கி மெயினாக பேச போகிறோம். இப்போ ஜிம்மில் திடீர்னு ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் வருது, திடீர்னு அவர் அரெஸ்ட் ஆகிறார், என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிடினஸ், ஒரு பால்பிட்டேஷன், திடீர்னு மயக்கம் போட்டு உழுவுறது, அது பேர் தான் சின்கோப் அட்டாக்குன்னு பேர். ஸோ இந்த சிம்டம்ஸ் எல்லாம் ஆக்சுவலாக ஒரு முன்னெச்சரிக்கையாகவே இதெல்லாமே அவங்களுக்கு இருந்திருக்கும். திடீர்னு வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது இது அதிகமாக ஆகும்போது தான் நமக்கு சடனாக கார்டியக் அரெஸ்ட் ஆகுது. ஸோ ஒன்று மயக்கம் வர்றது, ஒரு டிசீனஸ்ன்னு சொல்கிறோம். ரெண்டாவது படபடப்பு, பால்பிட்டேஷன். ஸோ இந்த ரெண்டும் இருக்கும்போது சடனாக ஹார்ட் துடிப்பு அதிகமாக ஆகிடும். நம்ம இசிஜி தான் எடுத்து பார்க்கணுன்னு இல்லை. ஒன்று ஒரு மயக்கம் படபடப்பு வந்தாலே ஹார்ட் ரிதம் மாறுதுன்னு அர்த்தம். ஸோ இதை வந்து பக்கத்தில் டக்குன்னு ஒரு பல்ஸ் மானிட்டரோ ஏதோ நம்ம கை வச்சு பார்க்கும்போது படபடப்புன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இம்மீடியட்டாக இசிஜி எடுக்க முடியாத ஃபெசிலிட்டியில் என்ன பண்ணலாம்? ஸோ நீங்கள் பக்கத்தில் இப்போல்லாம் எல்லா வாட்சஸ் ஸ்மார்ட் வாட்சஸில் வருது இசிஜி பார்க்கக்கூடியது, டக்குன்னு கையில் கட்டி பார்க்கலாம். இல்லையா ஸ்ட்ரைட்டாகவே என்ன பண்ணலாம், ஏஇடின்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு இப்போ எல்லா ஜிம்லையும் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ நிறைய இன்சிடென்ட்ஸ் இப்போ நடக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஜிம்மில் கண்டிப்பாக இந்த ஏஇடி இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கி வச்சுக்கிறது அவசியம். ஸோ that நம்ம இமீடியட்டாக டீஃபிப்ரிலேட்டர்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அரெஸ்ட் ஆகி ஹார்ட் நினைவு இல்லாமல் போயிட்டாரு, அந்த டைமில் இமீடியட்டாக என்ன பண்ணணும்னா இந்த மிஷினை வச்சு ஹார்ட் ரிதமை நார்மல் பண்ணுறதுக்கு ஃபிப் என்ன ஃபிப்ரிலேட்டர், அது அது வந்து ஃபிப்ரிலேஷன் ஹார்ட் கட கட கடன்னு அடிக்குது பார்த்துங்க. இந்த டீஃபிப்ரிலேட்டர் அந்த மிஷினை வச்சு நமக்கு கொடுத்தோம்னா இமீடியட்டாக ரிதம் நார்மல் ஆகிடும். ஸோ இந்த ஏஇடி இன்ஸ்ட்ருமெண்ட்டோட பலன் வந்து இதுதான். ஸோ அதுலேருந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிபிஆர் பண்ணி இமீடியட்டாக பேஷண்ட்டை ரிவைவ் பண்ணி பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டீங்கன்னா பேஷண்ட்டை காப்பாற்றிடலாம். ஸோ இதுதான் நம்ம மெயினாக ஃபஸ்ட்டு ரெண்டு பண்ணணும். ஒன்று ஏஇடி, ரெண்டாவது சிபிஆர். ஓகே, பல்ஸ் என்னங்கிறதே தெரியாமல் இருக்கா, உடனே சிபிஆர் பண்ணி ரிவைவ் பண்ண பாருங்கள். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் தூக்கி போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து இப்போ ஒரு பேஷண்ட்டை பொழைக்க வைக்கலாம். ஏன்னா சடன் கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னாலே டெஃபினிஷன் படி பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர்க்குள்ளார நம்ம வந்து ஏன்னா பிரெயினுக்கு சப்ளை வந்து கட் ஆகும். ஃபஸ்ட்டு ஹார்ட் நின்று போகுது அப்படின்னா பிரெயினுக்கு சப்ளை இருபது நிமிஷத்துக்குள்ளார ஹார்ட்டை ரிவைவ் பண்ணிட்டோம்னா பிரெயின் கோமாவை நம்ம தடுக்கலாம். ஸோ இதுக்கு என்னென்ன மு முயற்சிகள்லாம் நம்ம பண்ண முடியுமோ ஃபஸ்ட் இமீடியட்டாக சிபிஆர் சிபிஆர் பண்ணிவிட்டு இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டோம்னா ஸோ that brain சர்க்குலேஷனுக்கு நமக்கு அந்த சிபிஆர் பண்ணுறதே சர்க்குலேஷன், பாடியை சர்க்குலேஷன் கொண்டு வரதுக்கு தான். ஹார்ட்டை மட்டும் இல்லை, அந்த ஹார்ட்டு ஒரு துடிப்பு வரும்போது சர்க்குலேஷன் ஹோல் பாடிக்கு வந்துடுது. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு பிரெயினும் அஃபெக்ட் ஆகாமல் கோமா ஸ்டேஜ் போகாமல் நம்ம தடுக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபெசிலிட்டி ஜிம்முக்குள்ளர வச்சுக்கணும். ஸோ இதில் நம்ம டக்கு இமீடியட்டாக இந்த சிபிஆர் அவங்கெல்லாம் ட்ரைனிங் பண்ணியிருக்கணும். ட்ரைனிங் பண்ணி அந்த ஜிம் ட்ரைனர்ஸ் வந்து சிபிஆர் பண்ணதுக்கு ட்ரைனிங் இருந்தால் தான் கரெக்டாக சிபிஆர் பண்ணாலும் அது ஒரு பலன் கொடுக்கும். ஸோ அதே மாதிரி ஜிம் மட்டும் இல்லை, இதயத்தை ஆரோக்கியமாக இங்கே வச்சுக்கணும். ஜிம்மில் போய் தான் பண்ணணும் இல்லை, வெளியில் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது வாக்கிங் ஒன் ஹவர் டெய்லி பண்ணாலே கொஞ்சம் நல்லா ஹார்ட் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பெஸ்ட் எக்ஸசைஸ்ன்னு கேட்டிங்கன்னா ஸ்விம்மிங் தான் பெஸ்ட் எக்ஸசைஸ். டெய்லி ஒரு பத்து லேப்பு ஸ்விம்மிங் பண்ணிங்கன்னா ஹார்ட் ரொம்ப நல்லா பிரமாதமாக நல்லா வேலை செய்யும். அடுத்தது சைக்கிளிங். சைக்கிளிங் டைம் கிடைக்காது, ரோடு நல்லா இருக்கணும், இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம சைக்கிளிங் போக முடியும். ஸோ அதுவும் நல்லா பண்ணிங்கன்னா, சைக்கிளிங் பண்ணிங்கன்னா இன்னும் ஹார்ட்டு சூப்பராக வேலை செய்யும். மூணாவது டெய்லி ஜாகிங்கோ வாக்கிங்கோ இதெல்லாம் பண்ணலாம். டைம் இல்லை அப்போ என்ன பண்ணணுன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ரெட்மில் பண்ணிட்டீங்கன்னா ஓகே, நீண்ட காலம் நல்லாயிருக்கும் ஹார்ட்டு. ஸோ அந்த மாதிரி இந்த எக்ஸசைஸ்லாம் நம்ம எது பண்ண முடியுதோ நம்ம டைம்க்கு ஏற்றபடி பண்ணிட்டோம்னா நல்லது.
இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். கேரண்டி இல்லாத வாழ்க்கைன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? அதுவும் கொரோனாவுக்கு பிற்பாடு அதுதான் கிட்டத்தட்ட கன்ஃபார்மே ஆயிடுச்சு. ஸோ இருக்கிற நேரத்தை, நமக்கு இருக்கிற ஒரு ஒரு நாள் போனஸ் மாதிரி தானே இப்போ இருக்கு, இருக்கிற நேரத்தை அந்த ஒரு ஒரு நிமிஷத்தையும் சந்தோஷமா இருக்கிறதுக்காக மட்டும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதை விட்டு மத்தனை பார்த்து வயிறு ஏறுதோ, அவன் மேலே போட்டால் நம்ம இப்படி இருக்கும்னு நினைக்கிறதோ, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை ஆயிரத்துல தலையில போட்டுட்டு இருக்கிறதோ, இது போல எல்லா வீண் விஷயங்கள் இருக்குல்ல, அதுக்கு நேரத்தை செலவு பண்ணாதீங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.